இரவில் தலைமுடியை கட்டலாமா கட்டக்கூடாதா? ஆனால் ஒரு தவறு, உங்க முடி உங்களுக்கு சொந்தமே இல்லாமல் போய்விடும், பார்த்துக்கோங்க. பெரும்பாலான பெண்களுக்கு ஒரே மாதிரியான சந்தேகம், இரவில் தூங்கும் நேரத்தில் முடியை கட்டலாமா இல்லையா? சிலர் முடியை கட்டாமல் அப்படியே தூங்குகிறார்கள், சிலர் பின்னிக்கொண்டு தூங்குகிறார்கள். உண்மையில் உங்கள் முடி ஆரோக்கியமாக இருக்க எந்த நடைமுறை சிறந்தது என்பது குறித்து தெளிவாகவும் நிபுணர் ரீதியாகவும் இப்போது பார்க்கலாம். இரவில் தூங்கும் போதே முடியின் நிலை முக்கியம். தூங்கும் நேரத்தில் நாம் தலையணையில் இடமாற்றம் செய்யும் போது நீளமான கூந்தல் சிக்கிக் கொள்ளும் வாய்ப்பு அதிகம். இது கூந்தலில் இரட்டை பிரச்சனைகளை உண்டாக்கும். ஒன்று, முடி சிக்கல். இரண்டு, முடி உடைதல். முடி சிக்குவதால் அதனை உரசி கழிக்க முயற்சிக்கிறோம். அதுவே முடியை வேரிலிருந்து இழுத்துவிடக்கூடியதாக மாறுகிறது. இந்த நிலையை தவிர்க்கும் ஒரே வழி மிக மென்மையான முடியை பின்னல் போடுவது. இது தூக்கத்தையும் பாதிக்காது, முடி பாதுகாப்பாகவும் இருக்கும். கூடவே கூந்தல் உங்கள் முகத்தில் விழாமல் இருக்க, எண்ணெய் மற்றும் அழுக்கு சேராமல் இருக்கவும் இது உதவும். அந்த அளவில் முடி கட்டுவது நல்லது. ஆனால் இது சரியாக செய்யப்படாவிட்டால் அது உங்களின் கூந்தலை பெரிதும் பாதிக்கக்கூடும். உதாரணமாக, இறுக்கமாக முடியை கட்டினால் முடிவேர்களில் அதிக அழுத்தம் ஏற்படும். குறிப்பாக தினமும் ஒரே இடத்தில் முடியை இறுக்கமாக இழுத்து கட்டும் பழக்கம் இருக்குமானால் இழுவை முடி உதர்வு எனப்படும் பிரச்சனை உருவாகும். ஆரம்பத்தில் தவிர்க்கக்கூடிய சிக்கல் போல தோன்றினாலும் தொடர்ந்து நடந்தால் நிரந்தர முடி உதிர்வை ஏற்படுத்தும் அபாயம் உள்ளது. மேலும் பலர் தவறாக குளித்தவுடன் ஈரமான கூந்தலை கட்டுகிறார்கள். இது மிகவும் ஆபத்தான செயலாகும். ஈர கூந்தலில் வாடை அதிகமாக இருக்கும். அதன் மீது கட்டுப்பாடு இருந்தால் காற்றோட்டம் இல்லாததால் பூஞ்சை, பொடுகு போன்ற தொற்றுக்கள் அதிகரிக்கும். முடி உடைக்கும் அளவுக்கே இது சென்றுவிடும். அதனால் முடியை கட்டுவதை தவிர்க்க சொல்லவில்லை, தவறான முறையில் கட்ட வேண்டாம் என்பதுதான் முக்கியமானது. அதற்கு என்ன செய்ய வேண்டும்? முதலில் முடி நன்கு உலர்ந்த பிறகு மட்டும் கட்ட வேண்டும். இரண்டாவது, சுருக்கமாக இழுக்கும் பதிலாக மென்மையான துணியில் முடியை கட்டுங்கள். மூன்றாவது, முடியை தினமும் ஒரே பாணியில் கட்ட வேண்டாம். இன்று பின்னல் போட்டீர்கள் என்றால் நாளை சுருள் கொண்டை போடுங்கள். இதனால் ஒரே இடத்தில் அழுத்தம் ஏற்படாமல் பாதுகாக்கலாம். முடி கட்டுவது நன்மையுள்ள விஷயம்தான். ஆனால் அதை இறுக்கமாக கட்டாதீர்கள். முடியை சுழலவிடும் அளவுக்கு தளர்வாக கட்ட வேண்டும். அது தலைவலி தராது, முடி உதிர்வும் வராது. பட்டு தலையணை உறைகள் இல்லாதவர்களுக்கு தளர்வான பின்னல் சிறந்த தேர்வு. முடி சிக்காமல் பாதுகாக்கும். இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது? முடியை கட்டுவதில் தவறில்லை, ஆனால் அது எப்படி கட்டப்படுகிறது என்பதுதான் முக்கியம். முடி ஈரமாக இருக்கக்கூடாது, மிக இறுக்கமாக கட்டக்கூடாது. முடியை நன்றாக உலர்த்தி மென்மையாக கட்டுங்கள். முடியை தினமும் ஒரே பாணியில் கட்டாமல் பல்வேறு பாணிகளில் மாற்றி கட்டுங்கள். இது முடி வேர்களில் ஒரே இடத்தில் அழுத்தம் ஏற்படுவதை தவிர்க்கும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharat mail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.